அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆ- ஆளுமை வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முனைவர் செந்தில்நாதன் அவங்கள தான். வணக்கம் செந்தில்நாதன்.
வணக்கம் அர்ஜுன்.
வணக்கம். இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
வணக்கம்.
அதாவது ஆஹ் ஜூலை ஏழு ஆஹ் ப- திருச்செந்தூர்ல நடக்க இருக்கின்ற திருக்குட நன்னீராட்டு விழா.
ம்.
அந்த விழா வந்து தமிழ் முறைப்படி நடத்தணும் அப்படின்றதுக்கு நீதிமன்ற உத்தரவு இருக்கு. எல்லா திருக்குட நன்னீராட்டு விழாவையும் வந்து தமிழ் முறைப்படி நடத்தணும் அப்படின்னு.
ம், ம்.
ஆனா அது நடக்காம அதுக்கு வந்து ஒரு போராட்டம் அண்ணா அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. நேத்து செய்தி வந்துச்சு. இது எதனால இதை தடை பண்ணாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
ம், ம்.
என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? என்ன நடக்குது உண்மையிலேயே அப்படின்னு?
இல்ல, இதுக்கு வந்து ஒரு ஒரு பெ- பெரிய கதை இருக்குது. ஒரு நான்கு வருட போராட்ட கதை இருக்குது. நான் வந்து ரொம்ப சுருக்கமா அதை சொல்லிடுறேன்.
ம்.
ஏன்னா அது சொன்னாதான் இவங்க ஏன் இந்த தடையை சொல்றாங்க, இதற்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி தஞ்சை பெருவுடையார் கோயில்ல குடமுழுக்கு நடத்தினாங்க.
ம்.
நீங்க எல்லா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்ப அதுக்கு வந்து நம்ம தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும், தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தணும்னு ரெண்டாயிரத்தி இருபதாம் மாதத்துல ஜனவரி மாதத்திலேயே நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போறோம். அப்ப நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கை தொடுத்து அந்த வழக்குல ஒரு தீர்ப்பை பெறுறோம்.
ம்.
தீர்ப்பு என்னன்னா, நீங்க சமஸ்கிருதத்துல நடத்த வேண்டாம்னு அவங்க சொல்லல, சமஸ்கிருதத்துல நடத்துற மாதிரியே ஐம்பது சதவீதம் தமிழ்லையும் நீங்க நடத்தணும்.
ம்.
சமஸ்கிருதத்துல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே முக்கியத்துவம் வந்து தமிழ் மொழிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் வந்து தீர்ப்பை கொடுத்துறாங்க. அப்ப அதன் பிறகு வந்து எண்ணூறு வருடம் இல்லாத ஒரு மாற்றத்தை நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில்ல எண்ணூறு வருடம் கழிச்சு தமிழ் வழியிலையும் குடமுழுக்கு நடந்துச்சு. அது எல்லாரும் பார்த்திருப்போம். கலச மந்திரம் ஓதுனது, கருவறை மந்திரம் ஓதுனது, யாகசாலை பூஜை நடந்தது, இது எல்லாமே சரிபாதி தமிழுக்கு கொடுக்கப்பட்டது. அதே வருடம் வந்து டிசம்பர் மாதத்துல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல குடமுழுக்கு ஏற்பாடு நடந்தது. அப்ப அந்த குடமுழுக்கு ஏற்பாடுகளுக்கு அஹ் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில்ல நாம பெற்ற தீர்ப்பை கொண்டுட்டு போய் வச்சு, இங்க பாருங்க, பிப்ரவரி மாதத்துல நாங்க பெற்ற தீர்ப்பின் அடிப்படையில தஞ்சை பெரிய கோயில்லையே இது நடந்திருக்கு, நீங்க வந்து இத இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, நீங்க இந்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்லையும் இதே மாதிரி தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்துங்கன்னு நம்ம கோரிக்கை வச்சோம். அது வந்து முடியாதுன்னு சொன்ன உடனே மறுபடியும் நம்ம நீதிமன்றம் போறோம். நீதிமன்றத்துல வந்து கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலான நீதியரசர்கள் என்ன பண்றாருங்கன்னா, இந்த போற அமைப்பு ஒரே அமைப்பு இருக்கு, வீரத்தமிழர் முன்னணியே இந்த வழக்குக்கு வருது, ஒரே கோரிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்கள்ல தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும்னு ஒரு அமைப்பு தொடர்ந்து நீதிமன்றம் வர வேண்டிய சூழல் இருக்கு, இது வந்து ரொம்ப மோசமான சூழல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பொதுவான தீர்ப்பை வழங்குறாங்க.
தமிழ்நாடு முழுமைக்கும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கின்ற எல்லா கோயில்லையும் தமிழ் வழி குடமுழுக்கு கட்டாயம். அப்படி அந்த கோயில் நிர்வாகம் மீறும்னுச்சுன்னா அந்த கோயில் நிர்வாகத்துக்கு வந்து அ பத்து லட்சம் ரூபாய் அபராதம்னு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல ஆகஸ்ட் மாசம் நடந்த அந்த குடமுழுக்குக்கு தீர்ப்பு வருது. அப்ப நம்ம ஒரு வருட காலம் போராடி, சரி அப்பா ஒரு ஒரு அழகான தீர்ப்பை வாங்கிட்டோம், இனி தமிழ்நாட்டுல எந்த கோயிலா இருந்தாலும் நாம போய் முறையிடாமலே தமிழ் வழியில குடமுழுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இருந்தோம்.
ம்.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமியினுடைய அமைச்சரவை முடிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவை வருது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவை வந்த உடனேயே அஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பிலையும் ஆஹ் பக்கத்துல தெய்வ தமிழ் பேரவை அந்த அமைப்பு எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையிட்ட வந்து ஏற்கனவே நாங்க பெற்ற தீர்ப்பு இருக்கு, இந்த தீர்ப்பின் அடிப்படையில ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை வந்து நீங்க பாஸ் பண்ணி இதை வந்து எல்லா கோயிலுக்கும் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே அமைச்சர் சேகர் பாபுவை சந்திச்சு மனு கொடுக்குறோம். அதன் பிறகு இப்ப அஞ்சு வருடம் ஓடிடுச்சு. அஞ்சு வருடத்துக்கு இடையில மிக முக்கியமான கோயில்கள் என்று கருதப்படுகின்ற ஆஹ் விராலிமலை முருகன் கோயிலு, மருதமலை முருகன் கோயிலு, பழனி முருகன் கோயிலு, சமயபுரம் மாரியம்மன் கோயிலு, அஹ் ச சங்கரன் கோயில் சிவன் கோயிலு, அதது போல கோவை அஹ் பட்டீஸ்வரர் ஆலயம், பச்சை பச்சை நாயகி பட்டீஸ்வரர் ஆயல் ஆலயம், இப்படி ரொம்ப ஃபெமிலியரான இருக்கின்ற கோயில்ல கூட இந்த தமிழ் வழி குடமுழுக்கை இந்த சேகர் பாபு தலைமையிலான இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரவை தமிழ்நாடு அரசு முழுமையாக அனுமதிக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கணக்குப்படி இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமைச்சர் சேகர் பாபு என்ன கணக்குல அதை சொல்றாருன்னா, நாங்க வந்து பொறுப்பேற்ற பிறகு முப்பதாயிரம் கோயில் தமிழ்நாட்டுல வந்து குடமுழுக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒரு கோயில் கூட தமிழ் வழியில குடமுழுக்கு நடந்துச்சுன்னு உறுதியா அவரால் நிரூபிக்கவே முடியாது. அப்போ எடப்பாடி பழனிசாமி காலத்துல பெற்ற தீர்ப்பு அமுல்படுத்தப்பட்ட அந்த நிகழ்வு அதன் பிறகு ஐந்து வருடங்களாக இது நடைபெறவே இல்லை. இப்ப நாம என்ன பண்றோம்னா, சரி இது எல்லாத்தையும் விட்டுட்டோம், திருச்செந்தூர் முருகன் கோயில்
இது இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இதுல ஒரு கேள்வி எனக்கு இருக்கு.
ம்.
இப்ப நீங்க வந்து பசுபதீஸ்வரர் கோ-, ஆலயத்திலையும் திரு நம்ம ராஜராஜேஸ்வரம், தஞ்சை பெரிய பெருவுடையார்ன்ற ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு சொல்றாங்க, அந்த கோயில்லையும் தமிழ் முறைப்படி நடந்துச்சா?
ம். ம். ம்.
தீர்ப்பு பெற்று
நடந்துச்சு. நட அ நடந்துச்சு. தீர்ப்புக்கான நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதே போல அந்த நிகழ்வு நடக்க நடந்து கொண்டிருந்ததை வந்து ஒளிப்படம் எடுத்து கோர்ட்டுக்கு அனுப்ப வேணும்னு ஒரு ஆர்டர் இருந்துச்சு. அதை ஃபாலோ பண்ணாங்க. அதாவது அ நூத்துக்கு ஐம்பது சதவீதம்னா ஒரு நாற்பது சதவீதம்னாலும் தமிழ் மொழி வழி குடமுழுக்கு அங்க நடந்துச்சு.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அண்ணையா சேகர் பாபு கார் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே நடக்கல, நடக்க விடாம பாத்துக்கிறாரு.
ஆனா <laughs> சேகர் பாபு வந்த பிறகு அதாவது மறந்தும் கூட தமிழ் வழியில குடமுழுக்கு நடந்துவிடக் கூடாது என்று எந்த கோயிலெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்க எல்லாம் மொ-, முதல்ல போய் சேகர் பாபு வந்து கட்டளை போட்டுட்டு வந்துடுறதை நம்மளால பார்க்க முடிகிறது. நம்மளால ப-, பழனி மலை, மலை முருகன் கோயில்ல அவர் சொன்ன, அவர் பேசின ஆடியோ முத கொண்டு இருக்குது. இது எல்லாம் சரி. அடுத்து இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்திற்கு முன்னாடியே அவங்க குடமுழுக்கு செய்ய போறோம்னு திட்டமிட்டதுனால நாம மூன்று மாதத்திற்கு முன்னாடியே அங்கே இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர், மாவட்ட ஆட்சியர், அது பிறகு இந்து சமய அறநிலையத்துறையை வந்து லோக்கல் பாடியை வந்து நிர்வகிக்கின்ற ஜாயிண்ட் கமிஷனர், இவங்க மூணு பேருக்கும் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் மனுவை கொண்டு கொடுத்துருக்கோம். அப்ப வந்து மனுவை கொண்டு கொடுத்த பிறகு அந்த மனுவை பெற்றவர்கள் வந்து எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நீங்க இப்பயே சொல்லக்கூடாது, இப்பயே நீங்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு பதில் சொன்னாங்க. சரின்னு வந்தாச்சு. அப்புறம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி, பதினைந்து அல்ல இருபது நாட்களுக்கு முன்னாடி நமது பொறுப்பாளர் அவரு தான், அவர் பேர்ல வந்து மனு கொடுத்துருக்கோம். அவருக்கு வந்து ஒரு பதில் மனு வருது. பதில் மனு என்னன்னா, நீங்க வைத்திருக்க, நீங்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்படும், இறுதி நேரத்தில் பரிசீலிக்கப்படும் அப்படின்னு ஒரு சொல்லாடல். இப்ப இந்த இறுதி நேரத்தில் பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து மிக மிக பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ். அதை வந்து நாம கடந்த ஐந்து வருடமா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் நம்ம போய் கோரிக்கை வைப்போம், உங்க கோரிக்கையை கடைசி நேரத்துல கன்சிடர் பண்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. கடைசி நேரத்துல நம்மளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, நம்ம கோரிக்கையையும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்ப அது மாதிரியாக இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலையும் நாம வந்து அந்த வாய்ப்பை இழந்துட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன சொன்ன செய்யறோம்னா, மனு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் குடமுழுக்கு நீங்க தமிழ்ல நடத்தணும், ஏற்கனவே இருக்கின்ற தீர்ப்பின் அடிப்படையில இதை நடத்தணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை கண்டன பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்னு வச்சு திட்டமிட்டோம். சரி, கண்டிக்கெல்லாம் வேண்டாம், நம்ம முதல்ல கோரிக்கையா வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை பொதுக்கூட்டம் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் சேர்ந்து நடத்தலான்னு கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு முன்னாடியே திட்டமிட்டு இது மாதிரி இப்போ கோரிக்கை பொதுக்கூட்டம் நடத்த போறோம்னு அங்கே தூத்துக்குடியினுடைய எஸ்பி அவர்களுக்கு ஒரு மனு, லோக்கலா திருச்செந்தூரினுடைய லோக்கல் இன்ஸ்பெக்டர் அவருக்கு ஒரு மனு கொடுக்குறோம். இந்த மனுவை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க நீங்க நடத்திக்கங்க, வாய்மொழி உத்தரவு உங்களுக்கு தெரியும், இங்க தமிழ்நாட்டுல வந்து அனுமதியை எழுத்துப்பூர்வமா கொடுக்க மாட்டாங்க, ஆஹ் ஓரலா தான் சொல்லுவாங்க, அனுமதி மறுப்புன்னா தான் வந்து எழுத்துப்பூர்வமா கொடுப்பாங்க. அப்புறம் அங்க இருந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்கிட்ட நம்பிக்கையா பேசி சரி நம்ம செய்வோம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததன் அடிப்படையில நாம வந்து இந்த நிகழ்வை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் நேரடியா எஸ்பி ஆபீஸ்ல மனு கொடுக்குறோம். எஸ்பி ஆபீஸ்ல வந்து அவர் ஃபார்வேர்ட் பண்ணி அந்த மனுவுல கையெழுத்து போட்டு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுங்க நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டாந்து கொடுத்துட்டு திருச்செந்தூர்லயே வந்து ஒரு பெரிய கலந்தாய்வு போடுறோம், இந்த கூட்டத்தை எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு.
இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா இந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. நேற்று நேற்று வந்து எந்த இடத்துல கூட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிறத முதற்கொண்டு அந்த ஊர்ல இருக்கிற ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரை வரவழைச்சு, ஐயா இங்கதான் கூட்டம் நடத்த போறோம், இந்த பக்கத்து வந்து நெரிசலாக சூழல் வந்துச்சுன்னா இந்த ரோட்டை வந்து நீங்க பிளாக் பண்ணி அஹ் வாகனங்களை இன்னொரு சாலை வழியா நீங்க அனுப்புறதுக்கு வந்து நீங்க உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவரு நான் செய்ய அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, நீங்க இங்க நடத்திக்கங்க, நாங்க வந்து வாகனத்தை மாற்று வழியில நாங்க அனுமதிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நேற்று இரவு சரியா பன்னெண்டே முக்கால் மணி ஆஹ் நாம நாம தூத்துக்குடியினுள்ள இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா ராஜசேகர் வீட்டுக்கு போய் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஒரு கடிதமும் ஆட்களும் போறாங்க. எஸ்பி ஆபீஸ்ல இருந்து போறவங்க லோக்கலா இருக்கிற ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்டயோ லோக்கலா இருக்கிற ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கூட கூட்டிட்டு போகல, நேரடியா எஸ்பி ஆபீஸ்ல இருந்து நம்மளுடைய மனுதாரர்கிட்ட போய் உங்களுக்கான மனுவானது, அதாவது அனுமதி அனுமதியானது மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை கொடுக்குறாங்க. என்னங்கய்யா நேத்து வரையும் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்டு நான் சரி செய்யறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு ராத்திரிக்கு முத கொண்டு போனாரே அப்படின்னு சொல்றதுக்கு எஸ்பி அந்த மனுவை கொடுக்க வந்த அந்த அலுவலர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இது வந்து இப்போதைக்கு அனுமதிக்க முடியாது, மேல இருந்து உத்தரவு, நீங்க மூவாயிரம் பேருக்கு மேல நீங்க கூடுவீங்க, அப்புறம் ஒரு தள்ளுமுள்ளு ஆரம்பிச்சுன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நள்ளிரவுல இந்த தடையை அவங்க போட்டிருக்கிறாங்க. இதுதான் இதற்கு பின்னாடி உள்ள இவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்றது, திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக மறுக்குதுங்கிறதுக்கு வந்து இந்த ஐந்து வருட அஹ் வரலாறு இருக்கு அதுக்கு. அதுதான் காரணமா நான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப வீழ்வது நாமாக இருப்ப இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. தமிழர்கள் வந்து தங்கள் இன்னுயிரை வந்து ஈகியர்களா தீக்கு இரையாக்கி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ம், ம்.
தமிழர்களின் பிணத்தின் மீது அ சிம்மாசனம் போட்டு திமுக ஆட்சிக்கு வந்துட்டு தமிழ் மொழியை வைத்து அ சேகர் பாபு அண்ணையா வந்து எங்கேயுமே தமிழ் இருக்கக்கூடாது அப்படின்றாருன்னா, நீதிமன்ற உத்தரவை அரசாங்கம் மதிக்கவில்லைன்னா பொதுமக்கள் எதற்காக சட்டத்தை மதிக்கணும்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருதுல்ல.
ம். இல்ல இப்ப அதுதான் அந்த கேள்வியுடைய நீட்சியாக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி, நீ தடையை வேணா விதிச்சுக்கோ, நாங்க தடையை மீறி வந்து இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வேலைகள்ல நம்ம இறங்கியிருக்கோம். சேகர் பாபுவை பொறுத்தவரையில நீங்க சேகர் பாபுன்னு இல்லைங்க, நீங்க தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல அமைச்சரவை வரலாற்றுல பாத்தீங்கன்னா இதுவரை இதுவரை இரண்டே இரண்டு அமைச்சர்கள் தான் தமிழர் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து ஒருத்தர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தாரு. அதன் பிறகு ஜெயலலிதா காலத்துல வந்து நம்ம ஐயாறு வாண்டையார் அவர்கள் ஒரு ஒரு மாசம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழர். இது வரலையும் இருந்த அமைச்சரவை பட்டியல்ல குறிப்பாக தமிழர் பண்பாடு, தமிழரினுடைய பண்பாட்டு விழுமியம், தமிழரினுடைய வரலாற்று விழுமியங்கள்லாம் பாதுகாக்கப்படுகின்ற கோயில், அந்த கோயிலை நிர்வகிக்கின்ற ஒரு அறநிலையத்துறையில ஒரு தமிழர் கூட இல்ல. அப்ப சேகர் பாபுவை எதற்கு வந்து தேர்வு செய்து இதுக்கு போடுறாங்கன்னா, சரி, தமிழ் மொழியில எல்லாம் குடமுழுக்கு நடத்த முடியாதுன்னு ஒரு அமைச்சர் வந்து நேரடியா சொல்றதை தாண்டிலும் இது ஒரு பெரிய இதுக்கு வந்து அவருக்கு காரணம் வேற என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? ஒரு அமைச்சர் வந்து அதெல்லாம் முடியாதுங்கன்னு நிக்கிறாரு, அதெல்லாம் நடத்த முடியாதுன்னு நிக்கிறாரு.
எனக்கு எனக்கு இது புரியுது. இப்ப இதெல்லாம் இதுல வந்து நெறைய அறிவாளிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம். தமிழ்நாட்டுக்கு யார் வேணாலும் ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேர்லயே பிரச்சனை வருது. தமிழர்கள் தான் இதுல வந்து ஒடுக்கப்படுற மக்களா இருக்கோம். இதுல முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு ஐயா ஒண்ணு நடத்துனாங்க. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேகர்பாபு காரு.
ம், ம்.
அதுல அந்த முத்தமிழ் அப்படின்னு அத வச்சுட்டு, அங்க முருகனுக்கு தமிழ வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னா, இது எவ்வளவு ஒரு பெரிய முரணா இருக்கு?
ம். இப்போ தமிழ் தமிழை தாய்மொழியாக கொள்ளாத கலைஞருக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
அதோடைய நீட்சியா அவங்களுக்கு முத்தமிழ்னாலே அஹ் நம்ம கருணாநிதி குடும்பத்தோடு அரசியலோடு பின்னி பிணைந்த ஒரு இதாக தான் நம்ம பா அவங்க பார்க்கிறாங்க.
ம்.
நீங்க அஹ் பழனிமலை முருகன் கோயில்ல நீங்க தமிழ் மொழியை அனுமதிக்கல அப்படிங்கிறதுக்கு ஆஹ் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க வந்து எப்பயுமே ஆரியத்தினுடைய பங்காளிகள். ஆரியத்தோட நீங்க இன்னைக்கு வந்து இந்த மனுவை கொடுத்துட்டு நாங்க திருச்செந்தூர்ல முருகன் கோயில்ல சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வந்து பேசிட்டு இருந்தப்போ ஒரு ஐயர் வந்து பேசுறாரு. என்ன எதற்காக இஓ ஆபீஸ் வந்தேல் அப்படின்னு கேட்டாரு. நாங்க இது மாதிரிங்க தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணுங்கிற கோரிக்கையை வச்சிருந்தோம், அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு தெரியல, வந்து பார்த்துட்டு போலான்ட்டு வந்தோம் அப்படின்னோடனே, அதுக்கு என்ன பேச நடத்திடலாம், எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த இந்து சமய அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, தமிழ் வழியில மந்திரம், தமிழ் வழியில அர்ச்சனை எல்லாம் பண்ணாதீங்க, நம்ம பேருக்கு ஒரு வந்து கவுண்டர் வச்சிருக்கிறோம், டிக்கெட்டு கொடுக்குறோம், ஒருவேளை தமிழ் வழியில அர்ச்சனை வேணும்னு கேட்டுட்டு வந்தா கூட நீங்க பண்ணாதீங்க, அவர் இந்த அர்ச்சனை பண்றவர் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னதாக நான் சொல்லல, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வேலை பார்க்கிற ஒரு பிராமணர் சொல்றாரு.
ம்.
எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க, எனக்கு அமைச்சரவை வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஆர்டர் போட்டுச்சுன்னா நாங்க வந்து தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பாடிட்டு போறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா, ஐயருங்களே வழியிட்டாலும் இவனுங்க வந்து வழிமறிச்சுக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. அந்த நிதர்சனத்தை வந்து உடைக்கிறதாக தான் அதை வந்து அந்த சீக்கிரட்டா இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வர்ற அந்த டீலிங், அதாவது என்ன சொல்றது, அந்த மறைமுக உறவை வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த பொதுக்கூட்டத்தையே ப்ரப்போஸ் பண்ணோம். அது உண்மையிலேயே எப்போ நம்ம பொதுக்கூட்டம் வந்து அஹ் தொடங்கும்னாலும் தடை வராம அந்த பொதுக்கூட்டம் நடக்காது. குறிப்பா திருச்செந்தூர்னா பெரிய தடை வரும், அந்த தடையை மீறி தான் நம்ம நடத்துவோம். உறுதியா இந்த பொதுக்கூட்டமும் தடையை மீறி உறுதியா நாளை மறுநாள் நடக்கும்.
சரி, இதை பற்றி அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க? அண்ணன் என்ன கருத்து சொன்னாங்க இந்த தடை பற்றி?
இல்ல, அண் அண்ணன் வந்து ஒரு நான்கு பக்க அளவிலான அறிக்கை, விரிவான அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
அதாவது நாங்க வந்து வழக்காடு மன்றம் போகும் பொழுது எங்களுக்கு எதிராக வழக்குல நின்னுக்கிட்டு தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு போ சொல்லிக்கிட்டு இருக்குது ஆரியம். வழக்காடு மன்றத்துல வந்து ஆரியர்கள் தமிழ்ல குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. வழிபாட்டு தலங்கள்ல வந்து திராவிட அமைச்சரவையில இருக்கின்ற அமைச்சர்கள் அமைச்சர்களும் திராவிட ஆட்சியாளர்களும் தமிழ் மொழியை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதனால இது இதுதான் ஆரிய திராவிட மாடலினுடைய கூட்டு சதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு பக்க அளவிலான அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, திட்டமிட்டபடி இந்த கூட்டம் நாம நடத்த போறோம். நீ அந்த இடம் வந்து உனக்கு பிரச்சனையா இருக்குதா, எனக்கு வேற இடத்த கொடு, திருச்செந்தூர்லயே வேற ஒரு இடத்த கொடு, அந்த ஒரு வேற ஒரு இடத்துல நாங்க நடத்திடுறோம். ஆனா எக்காரணம் முன்னிட்டும் கூட்டத்தை வந்து தள்ளி வைக்கிறதோ கூட்டத்தை நடத்த விடாம இருக்கிறதோ வாய்ப்பே கிடையாது. மீறி நீ வந்து என்ன செய்வ, அதிகபட்சம் கைது தானே செய்வ, நீ செஞ்சுக்கோ, ப பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்குது. தடை, அதாவது நீங்க அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்க என்ன செஞ்சாலும் அங்க கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்திட்டாங்க.
இல்ல, இப்ப இதுல எனக்கு அதுதான் புரியல. திரும்ப திரும்ப நீதிமன்றம் உத்தரவு போட்டாச்சு, இந்த உத்தரவை மீறக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க, காணொலி ஆவணமா எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இந்த உத்தரவை அவங்க மீறி நடக்கிறாங்க அப்படின்னு திமுக இதை வந்து பார்க்கலாம். அவங்க வந்து அவங்களுக்கு வேணும்னா அதாவது நீதிமன்ற உத்தரவு எதையும் மதிக்க மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல் அப்படின்னா உடனே நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிமன்றத்தை நாடுறது. அப்ப எனக்கு வேணும்னா நான் இதை வச்சுப்பேன், இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம் அப்படின்ற இந்த ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, அது ஒரு அரசாங்கமா இருந்த சித்தாந்தம் இருக்குல்ல. இது
இல்ல இல்ல அதுல அதுல மிக முக்கியமானது என்னன்னா, இவங்க வந்து நாட்டு மக்களை இதுவரையிலும் ஏமாத்திட்டு இருந்தாங்க. திராவிடர்கள், கலைஞர் குடும்பம் வந்து தமிழர்களை ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்ப நீதிமன்றத்தை ஏமாத்துறாங்க. எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது, தமிழ் மொழியில வந்து குடமுழுக்கு நீங்க ஏன் நடத்தல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, நாலஞ்சு ஓதுவாரை எடுத்துட்டு போய் கோயிலுடைய ஒரு ஓரத்துல ஒரு தூண்ல நிக்க வச்சு அவங்கள ஓத சொல்லி அதை வீடியோ எடுத்துட்டு போய் இங்க பாருங்க தமிழ்ல ஓதுறாங்க அப்படின்னு போட்டு காமிக்கிறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, மொத இப்ப நீங்க கரு இது சங்கரன் கோயில்ல ஒரு சிவாலயத்திற்கு அஹ் குடமுழுக்குக்கான செலவினங்கள் சொல்லி ஒரு பட்டியல் இணையதளத்துல வைரலா வந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல தமிழ் சிவாச்சாரியர்கள், அதாவது தமிழ் ஓதுவார்களுக்கு இருபத்தி மூணு லட்சம் சம்பள தொகைன்னு போட்டு ஒரு பட்டியல் வந்துருந்துச்சு. அந்த கோயில்ல குடமுழுக்குக்கு முதல் நாளே இங்கிருந்து போய் நமது வீரத்தமிழர் முன்னணி மற்றும் தெய்வ தமிழ் பேரவை சார்ந்த உறவுகள் வந்து குடமுழுக்கு குடமுழுக்குல வந்து தமிழ் வழியில ஓதுற ஓதுவார்களை நாங்க சந்திக்கணும்னு கேட்டப்ப சந்திக்க விடல. சரி போராட்டம் பண்ணி என்னடான்ட்டு கேட்கலான்னு சொன்னா அப்படி யாரும் இங்க வரலைங்க அப்படின்றாங்க. என்னங்க நாளைக்கு காலையில காலையில வந்து அ கோயில்ல வந்து குடமுழுக்க வச்சுட்டு இன்னைக்கு சிவாச்சாரியார்கள் யாரும் வரல. ஆனா சிவாச்சாரியார்களுக்கான சம்பளம் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொன்னா, அவங்க எல்லாம் பயந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு பதில் வருது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க நீதிமன்றத்துல, ஒண்ணு போலியான ஆவணங்களை இவங்களே தயாரிச்சு கொண்டுட்டு போய் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க. இன்னொன்னு வந்து அந்த ஓதுவார்களை நாங்க நியமிச்சோம், ஓதுவார்களுக்கு கடைசி நேரத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால அவங்க வரல, அதனால அந்த குண்டலத்துக்கும் சேர்த்து சமஸ்கிருதத்திலே ஓத வேண்டிய சூழல் வந்துருச்சு, இது எங்க தவறு இல்லை. இப்படிதான் அவங்க போய் இப்ப நீதிமன்றத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. மக்களை ஏமாத்தி இங்க இருக்கிற தமிழர்களை ஏமாத்தினது மட்டுமல்லாமல் ஒரு அரசு நீதிமன்றத்தை ஏமாத்துதுன்னா அது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அதை ரொம்ப துணிச்சலா செய்யற ஆளு ஒரு ஆளுன்னா இந்த சேகர் பாபு தான்.
இப்ப இவங்க செய் இப்ப இவங்க செய்யற எல்லா வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் வந்து சொல்றாங்க, நாங்க வந்து தமிழ் செ- செய்யறதுக்கு எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஆனா திராவிடர்கள் தான் இதை தடுக்கிறாங்க. சேகர்பாபு ஐயா தான் சொல்றாங்க குறிப்பிட்டு. அப்ப திராவிடர்கள் தான் தமிழர் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக இருக்கின்றார்கள் அப்படின்றது நிரூபணமாகுது, அதுல உண்மையாகுது அதுல?
இல்ல இல்ல அது அது வந்து இதுல இல்ல, பல விஷயங்கள்ல நீங்க நிரூபணமாகுது. நீங்க இப்ப கூட இணையதளத்துல ஒரு சில பதிவுகளை நம்மளால பார்க்க முடிகிறது. கல்நா கர்நாடகத்துக்கு போனா அந்த போக்குவரத்து போக்குவரத்து கழகத்தினுடைய பெயர் கர்நாடகம் என்ற பெயர்ல ஆரம்பிக்குது. ஆந்திராவுக்கு போனா ஆந்திராங்கிற பெயர்ல ஆரம்பிக்குது. இங்க மலையாளத்துக்கு போனா கேரளாவுக்கு போனா கேரளா போக்குவரத்து கழகம்னு ஆரம்பிக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தமிழகம் என்ற வார்த்தையே சொல்லாம அரசு போக்குவரத்து கழகம்னு இவங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இப்ப நிறைய செய்திகள்லாம் வருது. அப்ப அதுக்கு நம்ம தமிழ்நாடுங்கிறது வந்து பேர் வைக்கிறதுக்கு இவங்களுக்கு போக்குவரத்து கழகத்துல கூட அந்த பேர் வரக்கூடாதுங்கிறாங்க.
தமிழ்நாடு.
அதுக்கு ஏன்டா காரணம்னு கேட்டா தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து பெரிய லென நீளமா வருது அப்படிங்கிறாங்க. ஆனா இதே இவங்க போக்குவரத்து பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி சென்டினரி பேருந்து நிலையம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பாறை அளவுக்கு பேர் வைக்கிறாங்க. அப்போ இவங்களை பொறுத்தவரையிலையும் தமிழர் தமிழ் என்கின்ற அடையாளம் தனித்து எந்த இடத்துலயும் நின்றக்கூடாது, எந்த இடத்துலயும் வந்துடக்கூடாது. அதே நேரத்துல நாங்க தான் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாத்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம், நாங்க மட்டும் இல்லாட்டினா அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிக்கிட்டு போலியா மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதனுடைய வெளிப்பாடா தான் இதை நான் முழுசா பார்க்கிறேன். குறிப்பா இனி வந்து என்ன சொல்றது, ஆஹ் ஆரியர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து இன்னைக்கு அமித்ஷா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு தமிழ் மொழியில பேச முடியலையேன்ட்டு. அவ அமித்ஷா வந்து ஒரு மாநாடு போட்டிருக்கிறாரு. இப்போ மதுரையில வர்ற ஜூன் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க ஒரு மாநாடு போட்டிருக்கிறாங்க. அவங்க இந்திய ஒன்றியமே பரவாயில்ல, தமிழ்நாட்டுல தமிழ் வழியில மந்திரம் ஓதட்டும்னு ஒத்துக்கிட்டா கூட குரு குறிப்பா கருணாநிதி குடும்பம் அதுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற சூழலை தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதை ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஒண்ணுகிட்ட கையில தீர்ப்பு இருக்கு. நீ எந்த ஆரிய அமைச்சரவைக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, நீ எந்த மத்திய அரசுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவ- அவசியம் இல்ல. உன் கையில தீர்ப்பு இருக்கு. ஒரு கோர்ட் ஆர்டரை ஒப்பிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் போடுறதுல உனக்கு அஞ்சு வருஷமா எது தடுக்குதுங்கிற கேள்விதான் நமது நமது தமிழ் இனத்திற்கு சேர்ந்த நேர்த்த மிகப்பெரிய சோகமா நான் பார்க்கிறேன். அப்படிதான் நான் பார்க்க தோணுது அது.
சரி, இப்ப என்ன நடக்க போகுது? ஆ திட்டமிட்டபடி நம்ம வந்து போராட்டம் பண்றோம். அப்படித்தானே?
ஆமா, ஆமா, ஆமா. திட்டப்படி இப்ப போராட்டம் இல்ல, இது ஒரு பொதுக்கூட்டமா தான் நம்ம பண்றோம். பொதுக்கூட்டமா தான் ஒருங்கிணைக்கிறோம். பொதுக்கூட்டத்தை பொதுக்கூட்டமா நடக்க அனுமதிக்காட்டினா அது ஒரு பெரிய போராட்டமா மாறும். எதுவா இருந்தாலும் திட்டமிட்டபடி நாளை மறுநாள் மாலை நான்கு மணிக்கு திருச்செந்தூர்ல அந்த இடத்துல திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும். அது கூட்டம்னா கூட்டமா நடக்கிறதும் அது போராட்டமா நடத்துறதும் நாம கையில இல்ல, அந்த ஊர்ல இருக்கின்ற காவல்துறை கையில, காவல்துறையை நிர்வகிக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய கையில இருக்கு.
இப்ப இதுல ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, இவ்ளோ நம்ம சண்டை போட்டு, இவ்ளோ ஒரு இது பண்ணி நீதிமன்றத்துக்கு போறதுக்கு பதிலா, உண்மையிலேயே வரலாற்றுப்படி அங்க பண்டாரங்கள் தான் கோயில்ல இருந்தாங்க. முருகன் கோயில்ல எப்பயுமே பண்டாரங்கள் தமிழ் மு- முறைப்படிதான் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
தமிழ் முறைப்படிதான் வழிபாடெல்லாம் நடந்திருக்கு. இவங்க விஜயநகர கூட்டம் வந்து திருமலை நாயக்கர் ஆட்சியில தான் பழனியிலேருந்து விரட்டி விடுறாங்க. திருச்செந்தூர்ல இருந்து தான் அதான் நடந்திருக்கு. அப்ப நம்மளோட அழிவே இந்த விஜயநகர கூட்டம் வந்ததுல தான் ஆரம்பிச்சிச்சு. இப்ப அது தொடர்ச்சியா அதை வந்து அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, இல்ல. அது இப்ப நீங்க சொல்றது மிகச்சரியான உண்மை. அ இங்கு இருக்கின்ற நம்ம வரலாற்று திருட்டும் சரி, பண்பாட்டு சீரழிவுகளும் சரி, இது எல்லாமே வந்து விஜயநகர விஜயநகர வாரிசுகளினுடைய வருகைக்கு பின்னாடி நடந்ததுதான். அதுக்கு முன்னாடி எல்லாம் வே- ஒண்ணும் நடக்கல. இப்போ இவங்க இவங்க எல்லாருமே என்னன்னா, உச்சபட்சமாக வந்து தமிழர் என்கின்ற அடையாளம் மட்டும் தனித்து வந்துடவே கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதனாலதான் தமிழ் வளர்ச்சி மற்றும் பண்பாட்டுத்துறை அமைச்சரக அமைச்சரவைக்கும், அதே போல இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரவைக்கும் இதுவரையிலையும் அதிகப்படியா தெலுங்கர்கள் மாற்று மொழியினரை தான் அமைச்சர்களா போட்டிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, முப்பதாயிரம் கோயில்ல குடமுழுக்கு அப்படின்னு சொல்றாரு சேகர் பாபு. முப்பதாயிரம் கோயில்ல எத்தனை கோயில்ல எத்தனை செப்பு பட்டயங்கள் களவாடப்பட்டதோ, எத்தனை கோயில்ல எத்தனை கல்வெட்டுகள் தமிழரினுடைய அடையாளமாக பார்க்கப்படுகின்ற கல்வெட்டுகள் வந்து அழிக்கப்பட்டு மாற்று மொழியில மாற்றப்பட்டதோ, எத்தனை கோயில்ல வந்து கருவூலத்துல இருக்கின்ற வரலாற்று குறிப்புகள் திருடப்பட்டதோ யாருக்கும் தெரியாது. குறிப்பா இப்ப நான் இந்த காணொலி பதிவின் வாயிலாக நான் நினைக்கிறது என்னன்னா, இந்த அரசு இந்த அரசு தூக்கி எறியப்பட்டு இனி எந்த அரசு வந்தாலும் கடந்த ஐந்து வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில இந்து சமய அறநிலையத்துறையில் நடந்த மோசடிகள் என்ன அப்படிங்கிறத தனித்த தணிக்கை குழுவை போட்டு ஆராய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறையில வரணா வரலாறு காணாத அளவிற்கு மோசடிகளும், அதே போல கருவூலத்தில் இருந்த பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள்களினுடைய அழிப்புகளும் நடந்திருக்கு அப்படின்னு அங்கொன்றும் இங்கொன்றுமாக வர்ற செய்திகள் சொல்லுது. குறிப்பா சேகர் பாபு அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நபரு இந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்துல. இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல அந்த குடமுழுக்குக்கு நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி செலவுங்கிறாங்க. அந்த நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடியில இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பங்கீடு எவ்வளவு, ஸ்டீவ் நாடார் அவர் வந்து நன்கொடையா அந்த குடமுழுக்குக்காக கொடுத்த தொகை எவ்வளவு அப்படிங்கிறத வெளிப்படையா இன்ன வரையிலும் சேகர் பாபு அறிவிக்கல. அதே போல பாத்தீங்கன்னா சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சில தொகைகளை எடுத்து திருச்செந்தூர் முருகன் கோயிலினுடைய குடமுழுக்குக்கு நாங்க செலவிட போறோம், அதனால திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கோயில்ல வைக்கப்படுற வைக்கப்படுகின்ற லட்சணைகள்ல சென்னை மாநகராட்சி லட்சணைகளும் அங்க வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆபத்து, இது எவ்வளவு பெரிய அபத்தம். சென்னை மாநகராட்சியினுடைய லட்சணை எதற்காக அங்க வைக்கப்படணும்? அப்ப இது மாதிரி ஒரு தீவிரமான வரலாற்று அழிப்பு, தீவிரமான அஹ் வளச்சுரண்டல், தீவிரமான ஆவண கொள்ளை, இது எல்லாமே சேகர் பாபினுடைய முன்னிலையில தமிழர் நிலத்துல நடந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய சொல்படி, அவருடைய வாய்மொழியின்படியே முப்பதாயிரம் கோயில்ல குடமுழுக்கு நடந்திருக்குன்னா முப்பதாயிரம் கோயில்லையும் மறுபடியும் தணிக்கை அதிகாரிகளின் முன்னணி முன்னிலையில அதுக்கு முன்னாடி இருந்த ஆவணங்கள் என்ன, இந்த குடமுழுக்கு நடந்த பிறகு இருக்கின்ற ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத கட்டாயம் பரிசோ பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவழிச்சு எங்களுக்காக என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க வந்து விளக்கியமைக்கு மிக்க நன்றி செந்தில்நாதன். இந்த பொ- இந்த பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம் நல்லபடியா நடக்கட்டும்.
மிக்க நன்றி.
எனக்கு என்னன்னா, இது வந்து யாரும் தணிக்கையெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்துதான் தணிக்கை பண்ண மாட்டாங்க.
<laughs>
ஏன்னா அதிமுகவும் திமுகவுமே வந்து கொல்யூடிங் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை உண்டு. ரகசிய உடன்படிக்கையில பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
அதான், ஆமா. ஆமா, ஆமா.
அதனால அண்ணன் ஆட்சி வந்தாதான் இதெல்லாம் நடக்கும். அதை நம்ம வந்து முருகன் கிட்ட கேட்போம்.
ஆமா.
மிக்க நன்றி செந்தில்நாதன்.
ஆமா. நன்றி, மிக்க நன்றி அர்ஜுன், மிக்க நன்றி.